Kashmir பிரச்சனையில் வந்து மூன்றாம் நாடு தலையிடக்கூடாதுன்னு தான் வெளியுறவு திருத்தமான வெளியுறவு கொள்கை.
ஆனால் Trump இன்னைக்கு அறிவிச்சிருக்காரே.
இன்னைக்கு வந்து அவர் அறிவிச்சிருக்கிறாருன்னா அப்போ வெளியுறவு கொள்கை எவ்வளோ பெரிய தோல்வி அது. இந்த நோக்கம்தான் அதில். நீங்கள் விளம்பரம் தானே அதிகமாக இருந்துச்சு, எல்லாமே வெற்று விளம்பரம்னு உறுதியாயிருச்சு. நீங்கள் Trump முன்னாடி மண்டி போட்டார் Modi, அதான் வந்து யதார்த்தமான உண்மை. அப்போ நீங்கள் மண்டி போடுங்க. இந்திய பாராளுமன்றத்தை, இந்திய நாட்டை, இந்திய இறையாண்மை எதுக்கு Trump காலில் விழுக சொல்கிறீங்க? இது என்ன சொல்கிறது?
ஆனால் இப்போ முப்படை தளபதிகளை கூப்பிட்டு ஆலோசனை செய்வதா ஒரு தகவல் வந்துருக்கு இப்போ.
ஆலோசனை பண்ணி என்னையா செய்ய முடிஞ்சு போச்சே, நீ நிறுத்திட்டே இல்லை. அப்போ நிறுத்துறதுக்கு முன்னாடி இல்லை கண்டிஷன் போடணும், நிறுத்துறதுக்கு முன்னாடி கண்டிஷன் போடணும். அதுலேயே அமெரிக்கா சீஸ் ஃபயர்னு சொல்கிறான், போர் நிறுத்தன்னு. India அதை பற்றி கிளியராக எதுவுமே சொல்லாமல் இந்த போரில் எங்களுக்கு வெற்றின்னு அவர் சொல்கிறார். அவர் சொல்கிற வார்த்தையை அப்படியே நான் வாசிக்கிறேன், அது ஊடகங்கள்ல இன்னைக்கு வந்து வந்திருக்குது. அதாவது it only took a few hours for the enemy to fall in its knees. In its knees அப்படின்னா சில மணி நேரத்தில் எங்கள் எதிரியை நாங்கள் மண்டியிட வைத்தோம், Modi யை முழங்காலிட வைத்தோம்னு சொல்லி பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் பேசுறாரு.
ஓ,
Modi வாயை மூடிட்டு இருக்காரு.
மீடியாலாம் அப்படியே வந்திருக்கு.
அப்படியே வந்திருக்கு. அந்த பயங்கரவாதிகள் பாகிஸ்தானில் இருக்கிறாங்க, அவங்கள பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைக்க சொல்லுங்க, அல்லது சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த சொல்லுங்க. இது இல்லாமல் நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச கோரிக்கையை கூட ஏன் வந்து Modi வைக்கலை? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கிடையே நான் வந்து அமெரிக்கா தலையீட்டினால், அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க காமன் சென்ஸை பயன்படுத்தி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்னா எனக்கு அது புரியலை. காமன் சென்ஸ்னால் அப்போ அறிவு இல்லாமல் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அறிவு இல்லாமல் ரெண்டு குரூப் மல்லு கட்டிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க அறிவை பயன்படுத்த நான் சொன்னேன், அறிவை பயன்படுத்தி இப்போ நான் சொன்னதுனால அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்கிறார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட india pakistan போருங்கிறது கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது, ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கு காரணமே Trump தான் சொல்றாரு. Trump வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கிடையே இன்னொரு செய்தி என்னன்னா, India தான் கேட்டுக்கொண்டங்கிற செய்தியும் இப்போ அப்டேட் ஆயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு செய்திகள் ஒவ்வொன்றாக வர வர நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து ஏற்படுது. இந்த 3 நாள் போரில் இந்த பதட்டத்தில் என்ன தான் நடந்துச்சு, இவங்களுக்கு இடையில் என்ன பேச்சுவார்த்தை நடந்துச்சு, என்ன அக்ரிமெண்ட் ஆச்சு, ஒன்றுமே புரியலை. இப்போ மொத்தத்தில் நடந்திருக்குது முதல்ல வந்து இந்த பிரச்சனை துவங்கினது ஏப்ரல் 22 பகல்காமில் இந்தியாவின் சுற்றுலா பயணிகள் கொடூரமாக பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டார்கள். அதற்கு நீதி வேணும் அப்படின்னு தான் ஆப்ரேஷன் சிந்தூர் தொடங்குச்சு. இப்போ நீதி கிடைச்சிருச்சா இல்லையா? இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? Modi, இந்திய அரசு பதில் சொல்லணும்ல, பாஜக பதில் சொல்லணும்ல. இதுவரை எங்கேயாவது எந்த ஸ்டேட்மெண்ட்லையாவது அவங்க அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசின் சார்பில் வெளியுறவுத்துறை செயலரோ யாராவது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம், Modi எங்காவது வாயை திறந்து பேசியிருக்காரா? ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரா சொல்லுங்கள். Modi எங்கேயுமே அவர் வந்து வாயை திறந்து பேசவே இல்லை இன்னைக்கு வரை. ட்ரம்ப் சொன்ன பிறகும் கூட. இப்போ இந்தியாவின் பிரதமர் யார்? இல்லை குடியரசுத் தலைவர், இல்லை வெளியுறவுத்துறை செயலாளர், வெளியுறவுத்துறை அமைச்சர், யாராவது ஒருத்தர் இது சம்பந்தமாக மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருக்காங்களா இல்லையான்னா இதுவரை சொல்லலை. ஏன் சொல்லலை? இப்போ ட்ரம்ப் நேரடியாக அங்கேருந்து சொல்கிறாரு. இப்போ ட்ரம்ப் சொன்னது சோசியல் மீடியாவில் அறிவிக்கிறாரு, அதைத்தான் நம்ம உண்மைன்னு எடுத்துக்கிட்டு போகிறோம். அவங்க அறிவிச்சோடனே பாகிஸ்தான் வந்து ஆதரித்து சொல்கிறாங்க. ஆனால் india சைட்லேருந்து கிளியராக அதை ஆதரிச்சோ எதுவுமே சொல்லலை, அமைதி காக்குறாங்க. போர் நிறுத்தன்ற வார்த்தையை கூட india சொல்லலை. ட்ரம்ப் அவர் சோசியல் மீடியா போஸ்ட்டில் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கிடையே நான் வந்து அமெரிக்கா தலையீட்டினால், அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க காமன் சென்ஸை பயன்படுத்தி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன எனக்கு அது புரியலை. காமன் சென்ஸ்னால் அப்போ அறிவு இல்லாமல் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அறிவு இல்லாமல் ரெண்டு குரூப் மல்லு கட்டிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க அறிவை பயன்படுத்த நான் சொன்னேன், அறிவை பயன்படுத்தி இப்போ நான் சொன்னதுனால அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்கிறார். அடுத்து அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து நாங்களாம் நைட்டு பூரா அமெரிக்காவின் துணை குடியரசுத் தலைவர் ஜேடி வான்ஸும் நானும் இந்தியாட்டையும் பிரதமர் Modi பாகிஸ்தானில் எல்லார்ட்டையும் நாங்கள் பேசினோம், பேசி தான் இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க, இது அமெரிக்காவுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு போடுறாங்க. இது ஒரு ஸ்டேட்மெண்ட். அடுத்து ட்ரம்ப் வந்து இன்னொன்று போடுறாரு. இந்த பிரச்சனையில் வந்து ரெண்டு நாடுகளும் உடன் வர்த்தக உறவை நான் மேம்படுத்த போகிறேன். அடுத்து வந்துட்டார். எப்படி உக்ரைன் போகிற வச்சு உக்ரைன் அதிபரை கூப்பிட்டு மிரட்டி நான் சொல்கிறத செய்யுன்னு சொல்லிட்டு இயற்கை வளத்தெல்லாம் என்கிட்ட கொடுக்கணும்னு மிரட்டினாரோ, அதே போல் ரெண்டு நாட்டோட வர்த்தக உறவை மேம்படுத்த போகிறேன்னு பிஸ்னஸுக்கான வேலையை அவர் துவங்கிட்டார். நாலாவது விஷயம் அவர் சொல்கிறார், அதான் பயங்கர ஷாக்கிங். Kashmir பிரச்சனையை நான் பேசி முடிச்சு வைக்கிறேன்.
ஆமாம், அது நீ முக்கியம் பேசும் போல மாதிரி இருக்கு.
இது வந்து நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் இன்னும் அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வந்து அது இன்னைக்கு india டுடே டிவியில் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தான் அந்த செய்தி வந்து வருது.
ம் ம்
அதாவது india சார்பில் தான் இந்த போரை முடிக்க சொல்லி என்கிட்ட கேட்டாங்க.
ம்
பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதங்களை தயார் செய்தது, இதுக்கு பயந்துக்கிட்டு இவங்க கேட்டாங்கன்ற மாதிரியான ஒரு துணியிலான செய்தியை வந்து ட்ரம்ப் வந்து சொல்கிறாங்க.
ஓ ம்
இன்றைக்கு வரை Modi வாய் திறக்கல. அப்போ என்னதான் நடக்குது? இப்போ இந்த நாட்டோட குடிமக்களுக்கு நடந்த உண்மை தெரியணுமா தெரிய வேணாமா? பாராளுமன்றத்துக்கு தெரியணுமா தெரிய வேணாமா? அனைத்து கட்சிகள் தெரியணுமா தெரிய வேணாமா? எதுவுமே இல்லாமல் Modi மௌனம் காக்கிறார். இப்போ என்ன நடந்துச்சு?
ம்
இப்போ முதல்ல ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னு அமெரிக்கா சொன்னால் கூட போர் முடிவுக்கு வந்தது நம்மளுக்கு மகிழ்ச்சி, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம் ஓகே.
ஒரு பேச்சுவார்த்தைன்னு அமெரிக்கா சொன்னால் கூட என்ன சொல்லணும் india? அவங்க வந்து 28 பேர் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த பயங்கரவாதிகள் பாகிஸ்தானில் இருக்கிறாங்க. அவங்கள பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைக்க சொல்லுங்கள், அல்லது சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த சொல்லுங்கள். இது இல்லாமல் நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச கோரிக்கையை கூட ஏன் வந்து Modi வைக்கலை? அப்படின்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்
என்ன நோக்கத்துக்காக இந்த தாக்குதல் தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கம் எதுவுமே நிறைவேறல. சும்மா மீடியாவில் வந்து தந்தி டிவி மாதிரி, பாலிமர் டிவி மாதிரி, அர்ணாப் கோஸ் மாதிரி வச்சு ஊதி பெருக்கி கராச்சியை பிடிச்சிட்டோம், இஸ்லாமாபாத்தை பிடிச்சிட்டோம், ராவல்பிண்டியை நொறுக்கிட்டோம், Modi அப்படியே கிளர்ந்து எழுந்துட்டாரு, அங்கே பாகிஸ்தான் பிரதமர் வந்து நடுங்கி ஓடிட்டாரு, இப்படியா பரப்புனீங்களே. இப்போ என்னாச்சு? இப்போ அவன் சொல்கிறான், பாகிஸ்தான் வந்து அதாவது அணு ஆயுதங்களை தயார் செய்தது, அணு ஆயுத ஷெரீப், பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் வந்து நியூக்ளியர் பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் அவர்கள் அங்கு உள்ள அணுசக்தி கட்டுப்பாட்டு துறையின் அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தையை துவங்கி அவங்ககிட்ட பேசினார். இந்த செய்தி அமெரிக்காவுக்கு உளவுத்துறை வழியாக போச்சு. அதற்கு பிறகு இந்தியாவும் இந்த செய்தியை சொல்லி இதை முடிங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால தான் இப்போ இது நடந்திருக்குது அப்படின்னா, அதோட பாகிஸ்தான் பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த போரில் எங்களுக்கு வெற்றின்னு அவர் சொல்கிறார்.
ம் ம்
அவர் சொல்கிற வார்த்தையை அப்படியே நான் வாசிக்கிறேன், அது ஊடகங்கள்ல இன்றைக்கி வந்து வந்திருக்குது.
ஓ ஓகே.
அதாவது it only took a few hours for the enemy to fall in its knees அப்படின்னா, எங்கள் எதிரியை மண்டியிட வைக்க எங்களுக்கு சில மணி நேரங்களே தேவைப்பட்டது அப்படின்னு சொல்கிறார்.
ஓ ஓ
சில மணி நேரத்தில் எங்கள் எதிரியை நாங்கள் மண்டியிட வைத்தோம், Modi யை முழங்காலிட வைத்தோம்னு சொல்லி பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் பேசுகிறாரு. Modi வாயை மூடிட்டு இருக்காரு.
மீடியாலாம் அப்படியே வந்திருக்கு, ஓ
அப்படியே வந்திருக்கு. பாகிஸ்தான் பிரதமரோட கிளைம்னு வந்திருக்கு. இங்கே ஒரு பிரதமர் இருக்கார்ல, 56 இன்ச்சு அகலம் கொண்ட மார்பு கொண்ட Modi, உக்ரைன் போகிற ஒரே ஃபோனில் வந்து நிறுத்துகிற Modi என்ன பண்ணார்? இப்போ அமெரிக்கா என்ன செஞ்சிருக்கு?
ம்
உக்ரைன் பிரதமரை கூப்பிட்டு, உக்ரைன் அதிபரை கூப்பிட்டு உட்காந்து மிரட்டி நீ இதை பண்ணுறா அப்படின்னு சொன்னது கூட, அதுக்கப்புறம் அவர் இன்னைக்கு வரை போகிற வந்து நிறுத்தலை. அவர் கூட பணியலை. ஒரு குட்டி நாடு, ஆனால் நாங்கள் வேர்ல்டில் வந்து வல்லரசுக்கு இணையான நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய நாட்டின் பிரதமர், 140 கோடி மக்களின் பிரதமர், அவர் வாயை மூடிட்டு இருக்கிறக்கார், வாயே திறக்கல.
ம்
ட்ரம்ப் கூப்பிட்டு பேசும்போது எங்களுக்கு இந்த கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லணுமா வேணாமா? ரெண்டாவது, 1972 சிம்லா ஒப்பந்தம் என்ன சொல்லுது? india pakistan இடையிலான பிரச்சனை இந்த இரு நாடுகள் மட்டும்தான் பேசணும், வேற நாடு மூன்றாம் நாட்டின் தலையீட்டை ஒருபோதும் india ஏற்காது. பாகிஸ்தான் என்ன சொல்லுது? Kashmir பிரச்சனையில் சர்வதேச நாடுகள் தலையிட்டு எங்கள் பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லுது. ஆனால் இந்தியாவோட நிலைப்பாடு 75 வருஷமாக என்ன? வெளியுறவு கொள்கை என்ன? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான Kashmir பிரச்சனையில் வேறு மூன்றாம் நாட்டின் தலையீட்டை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம் தான் இன்னைக்கு வரையும் சொல்லிட்டு வந்தீங்க.
ஆமா, அது முக்கியமானது.
இப்போ எதுக்கு ஏற்றுங்க? ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, எப்படி ஏற்றுக்கிட்டீங்க? என்ன பதில் சொல்லியிருக்கீங்க? கேவலமா இல்லையா? இவர் வந்து உலகத் தலைவர் விஸ்வகுரு அப்படின்னு பேசி ஊர் ஊராக போயிட்டு வந்தார். எதுக்கு போயிட்டு வந்தார்? அப்போ இப்போ என்ன தெரியுதுன்னா, Modi யோட எல்லாமே நடவடிக்கை எல்லாமே பம்மாத்து. ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் கிடையாது, வெரி வீக் லீடர். மன்மோகன் சிங்கை விட ரொம்ப வீக்கான ஒரு லீடர் தான் Modi அப்படின்றது இன்னைக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. Modi அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரமாட்டாரு, மக்களுக்கு பதில் சொல்ல மாட்டார், ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டாரு, பாராளுமன்றத்தை கூட்ட மாட்டாரு. ஏன் போரை முடிக்கிறதுக்கு முன்னாடி மக்களை கேட்கணுமா இல்லையா? இந்த நாட்டு மக்களுக்கு தான் நீங்கள் வந்து போர் பண்ணுறோன்னு சொன்னீங்க. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? நீங்களாம் ஒன்று முடிவு பண்ணுவீங்க, நீங்களாம் நீட்டிங்கன்னா மக்கள் எதுக்கு? பாராளுமன்றம் எதுக்கு? பாராளுமன்றம் என்ன, அங்கே ஏதாவது பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு தான் பாராளுமன்றம் வச்சுருக்கீங்களா? ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் பாராளுமன்றத்தில் உட்காந்து பேசணுமா இல்லையா? அது எதுவுமே பேசாமல் Modi யும் அறிவிக்க மாட்டாரு. அமெரிக்கா அதிபர் அவர் யார்? இப்போ நம்ம கோரிக்கையெல்லாம் யார்கிட்ட வைக்கணும்னு தெரியலையே. இப்போ சுங்கச்சாவடி கட்டணம் கூடிருச்சுன்னு ட்ரம்ப்கிட்ட நம்ம கேட்கணுமா? GST 22% வந்து நீங்கள் குறைங்கன்னு ட்ரம்ப்கிட்ட கேட்கணுமா? நாங்களோட திருப்பரங்குன்ற பிரச்சனை, மதுரை ஆதீனம் பிரச்சனை எல்லாம் ட்ரம்ப்கிட்ட கொண்டு போகலான்னு இருக்கேன். ஏன்னா Modi ஒன்றும் இல்லை, பவர்லெஸ்ன்னு ஆயிடுச்சு. என்ன இவ்வளவு பெரிய விஷயத்தில் வந்து Modi யோட ரோல் ஒன்றுமே இல்லை அப்படின்னா இது என்ன சொல்கிறது?
ஆனா இப்போ முப்படை தளபதிகளை கூப்பிட்டு ஆலோசனை செய்வதா ஒரு தகவல் வந்துருக்கு இப்ப.
ஆலோசனை பண்ணி என்னையா செய்ய முடிஞ்சு போச்சு, நீ நிறுத்திட்டே இல்லை. அப்போ நிறுத்துறதுக்கு முன்னாடி இல்லை கண்டிஷன் போடணும், நிறுத்துறதுக்கு முன்னாடி கண்டிஷன் போடணும். அதுலேயே அமெரிக்கா சீஸ் ஃபயர்னு சொல்கிறான், போர் நிறுத்தன்னு. india அதை பற்றி கிளியராக எதுவுமே சொல்லாமல் stopping of firing and military action அப்படின்னு மட்டும் சொல்கிறேன்.
ஓ.
அப்போ ஒரு அரைகுறையாக எல்லாத்தையும் நீங்கள் பேசுகிறீங்களே ஒழிய உண்மையில் வந்து என்ன? இந்திரா காந்தி எடுத்துக்கோங்க. இந்திரா காந்தி அமெரிக்காவிலே போய் அமெரிக்க அதிபரை வச்சுக்கிட்டு, அமெரிக்க மீடியா வச்சுக்கிட்டு, நாங்கள் எங்கள் நாட்டு உள்நாட்டு விஷயங்களை நாங்கள் தான் தீர்மானிப்போம், அண்டை நாட்டு விஷயங்களை நாங்கள் தான் தீர்மானிப்போம், இதில் மூன்றாம் நாடுகள் தலையிடுவதற்கு எந்த வேலையுமே கிடையாதுன்னு சொல்லி அமெரிக்காவிலே சொன்னாங்க. அன்னைக்கு india இந்த அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாது, அன்னைக்குள்ள சூழ்நிலையிலே சொன்னாங்க.
அதே போல் திருகோணமலையில் அமெரிக்கா இராணுவ தளம் அமைக்க முயற்சி செய்த போது அன்னைக்கு இலங்கைட்டு கூப்பிட்டு சொல்ற, அமெரிக்காவுக்கு இராணுவ தளம் கொடுத்தா நீ இருக்க மாட்டேன்ட்டாங்க. அப்படி தைரியமான லீடர்கள் இருந்த நாடு, நேரு காலத்தில் யார் பக்கம் அணி சேரா நாடு இது, சரியா? அப்படி இருந்த ஒரு நாட்டை இன்னைக்கு Modi வீழ்த்தி இருக்கிறார், அவமானப்படுத்தி இருக்கிறார். 140 கோடி மக்களை அவமானப்படுத்தி இருக்கிறார் Modi. அவர் அவமானப்பட்டு போட்டோம், ஆனால் நம்மளாம் இதுக்கு அவமானப்படணும். ட்ரம்ப் யாருங்க நம்ம நாட்டு விஷயங்களை தீர்மானிக்க? அவங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? இந்திய பாராளுமன்றம் எதுக்கு இருக்கு? அப்போ இந்திய பாராளுமன்றம் பெருசா, ட்ரம்ப் பெருசா? இப்போ இத்தனை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய பாராளுமன்றம் என்ன? இந்திய நாட்டு ஒட்டுமொத்த மக்களும் தேர்ந்தெடுத்த ஒரு அமைப்பு. அங்கே போகிறதரவா நாங்கள் முடிவு பண்ண மாட்டோம், வேற எந்த பிரச்சனையும் விவாதிக்க மாட்டோம், ஆனால் ட்ரம்ப் சொன்னால் கேட்டுக்கிறோன்னா இதை விட ஒரு கொத்தடிமையை ஒரு பிரதமர் எங்கேயாவது பார்க்க முடியுமா? அப்படித்தானே இருக்காரு. இப்போ நீங்கள் என்ன இப்போ என்ன நோக்கம் அது? இப்போ நடந்திருக்க விஷயங்களை பார்த்தா அப்துல் கலாமோட ஆலோசகர் அவர் மாணவர் அவர் பொன்ராஜ் என்ன சொல்கிறாருன்னா, அங்கேருந்து ட்ரோன், வெறும் ட்ரோன் அனுப்பிட்டாங்க. அந்த ஒரு ட்ரோனில் அந்த ஒரு லட்ச ரூபா ட்ரோன் தான், ஒரு 500 ட்ரோன் அனுப்பிவிட்டு இந்தியா அதை திருப்பி அடிக்கிறதுக்கு ஒரு மிசிலுக்கு 20லேருந்து 25 கோடி.
ஓ.
இப்போ 500 ட்ரோன் அடிக்கிறதுக்கு நீங்கள் S-400 மிசிலையும் வச்சு அடிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபா செலவாயிருக்கும். அவன் 5 கோடி பண்ணதில் நீங்கள் 5000 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. இப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? ஆனால் இப்போ பயங்கரவாதியில் கொன்னுட்டோம் அப்படின்னு டிக்ளேரும் பண்ணலை. அவன் சொல்கிறான் நாங்கள் 5 போர் விமானத்தை அடிச்சிட்டோன்றான், ஒரு மணி நேரத்தில் அடிச்சிட்டோன்றான். என்ன நடக்குது? இப்போ இந்தியா எதுவுமே இல்லைன்னு மழுப்புறாங்க. பிரான்ஸ் வெளியுறவுத்துறை ரஃபேல் அவங்க அடிச்சிட்டாங்கன்னு அவன் செய்தி போடுறான். அதை இந்தியா மறுக்கணுமா இல்லையா? அப்படி ஒன்றும் கிடையாது. அப்போ உண்மை என்னையா நடந்துச்சு? இப்போ போரில் முதல்லையும் பலியாகிறது கடைசியிலையும் பலியாகிறது உண்மையாக தான் இருக்குது. இப்போ வடநாட்டு ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்கள் எல்லாம் சும்மா வந்து இந்த தாக்குதலை அவங்க BJPக்கான மைலேஜாக மாற்றுறது அப்படின்றத நோக்கி தான் நகர்த்துறாங்களே ஒழிய உண்மையிலே இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும், கொல்லப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் என்ற நோக்கம் பாஜகவுக்கு, RSSக்கு, Modi க்கு அறவே இல்லை. இதை பயன்படுத்தி பீகார் தேர்தலை என்ன வந்து பண்ணுறது, உள்நாட்டில் உள்ள அரசியல் குழப்பங்கள் பிரச்சனை எப்படி வந்து தீர்க்கிறது, இதான் அவங்களுக்கு நோக்கமே.
ஓ.
Modi யை மறுபடியும் ஒரு ஹீரோவாக கொண்டு வர்றது இந்த நோக்கம்தான். அதில் நீங்கள் விளம்பரம் தானே அதிகமாக இருந்துச்சு, எல்லாமே வெற்று விளம்பரம்னு உறுதியாயிடுச்சு. நீங்கள் ட்ரம்ப் முன்னாடி மண்டி போட்டார் Modi, அதான் வந்து யதார்த்தமான உண்மை. அப்போ நீங்கள் மண்டி போடுங்க. இந்திய பாராளுமன்றத்தை, இந்திய நாட்டை, இந்திய இறையாண்மை எதுக்கு ட்ரம்ப் காலில் விழுக சொல்கிறீங்க? அந்தால அடுத்தடுத்து நகர்ந்து போகிறாரு. ஒரு இடத்துலையாவது நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கான தைரியம் துணிச்சல் ஏன் Modi கிடையாது? எதற்கு அந்த நீங்கள் பின்வாங்கினீங்க?
அப்போ அடிப்படையில் என்ன இங்கே நடக்குதுன்னா, ஒரு சும்மா தேசபக்தின்னு ஒரு வெற்று கூச்சலை பாஜக உருவாக்கி மக்களை பாதிக்க வைத்து நாட்டின் பொருளாதாரத்தை சந்திக்கழுத்து விட்டு நாட்டோட வெளியுறவு கொள்கை இதுவரை வந்து 75 வருஷமாக Kashmir பிரச்சனையில் வந்து மூன்றாம் நாடு தலையிடக்கூடாதுன்னு தான் வெளியுறவு திருத்தமான வெளியுறவு கொள்கை.
ஆனால் Trump இன்னைக்கு அறிவிச்சிருக்காரே.
இன்னைக்கு வந்து அவர் அறிவிச்சிருக்கிறாருன்னா அப்போ வெளியுறவு கொள்கை எவ்வளோ பெரிய தோல்வி அது. ஆனால் இதுவரை அதுக்கு பதில் சொல்லலை. ஏன் பதில் சொல்லாமல் இருக்கீங்க? அப்போ இப்போ நடந்திருக்க விஷயங்களை பார்க்குற போது சைனா அந்த சைடு இருக்குது, அவங்க பாகிஸ்தான் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
இது நம்மளால் வந்து தாங்க முடியுமா அப்படின்றது தெரியலை. அமெரிக்கா சப்போர்ட் இல்லை. இன்னொன்று, IMF வந்து ஒரு 8000 கோடி பாகிஸ்தான் கேட்குது.
ம் ம்
அதை கொடுக்கூடாதுன்னு இந்தியா தீவிரமாக முயற்சி பண்ணுது. ஆனால் சாங்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் உலகம் பூரா Modi சுற்றினாரே, நாங்கள் நம்மளுக்கு வந்து அதாவது வீட்டோ பவரோட வந்து வல்லரசு நாடாக போகிறோம் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பாகிஸ்தானுக்கு இந்த போர் சூழல் கொடுக்குற கடனை கூட நீங்கள் வந்து தடுக்க முடியல. இந்த பயங்கரவாதத்தை சொல்லி கூட உங்களால் தடுக்க முடியலன்னா டிப்ளமேட்டிக்காக ராஜதந்திர ரீதியாக உங்களுக்கு என்ன அறிவு இருக்குன்னு எனக்கு புரியல.
ம்
ஜெய்சங்கர் எதுக்கு யார் இருக்காரு? ஜெய்சங்கர் அறிவுபூர்வமாக இதுவரை பேசி நான் பார்த்ததே கிடையாது.
ம் ம்
ஜெய்சங்கர்னால எந்த பயனும் கிடையாது. அப்போது ஒட்டும் ஏற்கனவே நம்மளாம் எதுக்கு பேசாமல் இருந்தோம்? சரி, நாடு ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி பகல்காம் தொடர்பாக எந்த கேள்வி எழுப்பல ஊடகங்கள் கூட வந்து நிறுத்திக்கிட்டாங்க. இல்லைன்னா அவ்வளோ பயங்கரவாதி எப்படி அங்கேருந்து இங்கே பார்டர் தாண்டி இவ்வளோ தூரம் வந்தால் அடிச்சுட்டு எப்படி சேதம் இல்லாமல் போனால், ஏன் மிலிட்ரி இல்லை, உளவு ஏன் தோல்வி அடைஞ்சிச்சு, எல்லா கேள்வியும் வந்து தீவிர விவாதத்துக்குள்ளாகி Modi Amishah ராஜினாமா பண்ணணும்னு தானே போராட்டம் நடந்திருக்கும்.
ம்
ஆனால் நாட்டின் இறையாண்மை கருதி யாரும் பேசாமல் இருந்துக்கிட்டாங்க.
ம்
திமுக கூட ஒரு இராணுவத்துக்கான ஊர்வலம் மாதிரி ஒரு பண்ணாங்க.
இராணுவத்துக்காக.
அது இன்னைக்கு காமெடியாக போச்சு. இப்போ நடந்த விஷயங்களை பார்க்கும்போது காமெடியாக போச்சு. பெரியார் போகிற அம்பேத்கர் போல ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இந்தியாவில் இல்லை அப்படின்றது நம்மளுக்கு உணர்த்துது. இது முன்பே கேள்வி எழுப்பியிருந்தால் பல பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்பட்டிருக்கும். ஆனால் வலதுசாரி அரசியலில் போய் திமுக நுழையுது. அப்படி ஒரு மோசமான நிலைமையில தான் இந்த நாட்டின் அரசியல் இருக்குதுன்றதான் வருத்தத்துக்குரிய விஷயம். இன்றைக்கி எல்லாமே காமெடி ஆயிடுச்சு Modi பண்ணதை. அதனால் கொஸ்டின் பண்ணணும்ல, எப்படியா நீ ஒத்துக்கிட்டேன்னு எல்லா கட்சியும் கேட்கணும்ல. இப்போ மக்கள் எல்லாம் முட்டாளுகளா? கட்சியெல்லாம் அப்படி இருக்கிறீங்க, மக்களை முட்டாளாக்கி எல்லாரும் வந்து அரசியல் பண்ணுறது வந்து சரி கிடையாது. இந்திய பாராளுமன்றத்தை ட்ரம்ப் வந்து கீழ்த்தரமாக நடத்தியிருக்கிறார் அப்படின்னா இந்திய மக்களை அவமதித்திருக்கிறார். இதை Modi அரசு அனுமதித்திருக்கிறது. இனியும் இவர்கள் பதவியில் நீடிப்ப எந்த தகுதியும் இல்லை. இவங்க இமிடியேட்டாக ராஜினாமா பண்ணி தேர்தல் நடத்துன்றதான் சரியான கோரிக்கையாக இருக்கும். இவர்கள் நாட்டை பாதுகாப்பதில் தவறிட்டாங்க. அமெரிக்காவுக்கு இந்த நாட்டை அடிமைப்படுத்திட்டாங்க, அடகு வைத்து விட்டார்கள். எதுக்கு அடகு வச்சாங்க நாங்கள் விவாதிக்கணும். குறைஞ்சபட்சம் காங்கிரஸ் கேட்ட மாதிரி பாராளுமன்றத்தில் பிரதமர் வந்து நேரடியாக அதுக்கான விளக்கம் தரணும்.
நன்றி சார்.